அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஐயாவுக்கும் ஆத்ம வணக்கம். மனம் மனதினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேர அருள் புரிய வேண்டும். ஓம் நம சிவாய. சிவாய நமக. குருவடி சரணம், திருவடி சரணம், மலரடி சரணம். இப்போ நம்ம ஐயாவுக்கு பல்லக்கில் வச்சு ஊர்வலம் பண்ணீங்கல்லங்க ஐயா.
ம்
பல்லக்கில் ஐயாவை வச்சு ஊர்வலம் பண்ணீங்க.
ஆமாம்.
ஊர்வலம் பண்ணீங்க. மாமூலாக திருவிழா அன்னைக்கு அந்த கோயிலுங்களில் இருக்கிற அந்த படத்தையும் படத்தானாலும் சரி சிலையானாலும் சரி ஊர்வலம் பண்ணுறாங்க. இப்போ ஐயாவை பல்லக்கில் ஊர்வலம் பண்ணீங்க, அதனுடைய விளக்கம் என்னங்க ஐயா?
எதுக்காக?
விளக்கம் என்னங்க ஐயா?
நல்ல கேள்வி. நான் பல்லக்க விட்டுட்டேன், கரெக்டாக வந்துட்டீங்க. இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, இது கோயிலில் பண்ணுற விஷயம் இல்லை. மகான்கள் எப்படி கொண்டாடப்பட 364 நாள், வழக்கமாக வருஷத்தில் 365 நாள், 364 நாள் ஐயா மகானாவும் ஞானியாவும் சித்தராகவும் இருக்கார். 365வது நாள் எப்படி இருப்பார் அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாள் அவர் தெய்வமாக மாறுறார். புரியுதுங்களா? ஐயா வந்து ஒரு பாடலில் சொல்லுவார். அதை தான் அன்னைக்கு சிம்பாலிக்காக சொல்லி காமிச்சிட்டோம். என்ன பாடல்னா, ஐயா ஒரு பாடல் சொல்லுவார் அப்பப்போ. காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை மறித்து நகை விரிய பார்ப்பதன்றோ, நாட்டார் நம்மை மறித்து நகைமுறிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காணேனோ. நாட்டார் இது யானை மேலே போகும்போது அதுவும் அது காட்டு யானையா, மக்கள்லாம் எப்படி இருக்கிறான், ஊர் உள்ள சொகுசாக வந்துக்கிறான். காட்டு யானை எப்படி இருக்கும், அப்படி பிளிரும், தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ என்ன பண்ணுவான் ஊரில் இருக்கிறவன், என்னடி அந்த காட்டு யானை மேலே போய் போறியே, உனக்கு எதனா ஆச்சுன்னா என்ன ஆகுறது? நம்ம வீட்டில் ஒரு வாட்டி அப்படி தான் சொல்லுவாங்க. சாமி கொண்டு வரும்போது யாரும் நம்மளை கேட்கல. இப்போ போய் ஒரு அரை மணி நேரம் உக்காஞ்சா கதவு தட்டுறாங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற, ஏன்னா இப்போ தான் காட்டு யானை மேலே ஏறுறோம், இன்னும் உக்காரல, அதுக்கே இவ்வளோ அக்க போகிற. அப்போ மகான்கள் எப்படி இருக்காங்கன்னா, யாராலையும் செய்ய முடியாத ஒரு சாகசம் எது, காட்டு யானை மேலே எது, இந்த மூச்சையும் இந்த மனசையும் எப்படி காட்டு யானை மாதிரி தான். அதை ஒரு நெறிப்படி தான் அவங்க போகிறாங்களாம். அதை போக வக்கில்லாதவன் ஊரில் உக்காந்துன்னு ஊரில் இருக்கிறதெல்லாம் அனுபவிக்காம இவன் பார் சன்னியாசி மாதிரி, இவன் பார் பைத்தியக்கார மாதிரி சிரிப்பாங்களாம். ஆனால் அவங்க மனசு எப்படி இருக்குமா, நீ சிரிச்சா சிரிச்சுக்கப்பா, காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை மறித்து நகை விரிய பார்ப்பது. அவளாம் சிரிப்பானா, இவெல்லாம் எதுக்கு வந்தான், சன்னியாசி மாதிரி வாத்துக்கா வந்தான், இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அனுபவிக்காம இவன் போய் அப்படிங்கிறான். யாரும் கேட்டாங்க? பட்டினத்தார் காலத்துலேருந்து அப்படி தான் ஓடிங்கிறது காலம். இல்லைன்னா அவங்க அக்கா வந்து விஷம் வச்சு கொடுப்பாங்களா? ஏன்னா பிடிக்கல. அவரே செல்வந்தனா வார வரைக்கும் அந்த உறவுகள்லாம் அவர் எப்படி பார்த்தது? ஆகா, இவரை மாதிரி ஒரு அண்ணன் இல்லை, இவரை மாதிரி ஒரு செல்வந்தன் இல்லைன்னு கொண்டாடினா அதே உலகம் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எது மேலே ஏறுகிறாரு? இதே காட்டான மேலே ஏறுகிறாரு. அப்ப என்ன பண்ற, இந்த ஆளை விஷம் வச்சா சாவச்சிடலாம். காட்டான மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார் நம்மை மறித்து நகை வெறிய பரப்பதன்றோ. ஆனா அவங்க என்ன நினைப்பாங்களாம், நாட்டார் நம்மை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனோ. ஆனால் நான் வந்து உன் ஜர்க்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்னோட நோக்கம் எது? ஏன்னா அது மேலே ஏறினாதானே அவங்க தெரியுவான். ஊருக்குள்ளே வந்து பார்த்தா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அந்த காட்டான மேலே ஏறி நான் அதற்கு கைவசம் பண்ணோம்னா அப்போதான் அவன் தெரியுவான் யாரு இறைவன் யாருன்னு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன். பொண்டாட்டி சொல்லுது, புருஷன் சொல்கிறான், பிள்ளைங்க சொல்கிறான், ஊர் சிரிக்குதுன்னு நான் இதுக்கெல்லாம் மதி மயங்க மாட்டேன்டா. ஏன்னா நான் இதுக்காக வரல, அதுக்காக வந்திருக்கேன். புரியுதுங்களா? அந்த காட்டான மேலே ஏறின கதையை தான் பல்லகளை காமிச்சு உங்களுக்கு எப்படி காட்டுறது? வாயில சொல்ல முடியும் அவர் காட்டான மேலே ஏறுகிறாருன்னு. அந்த பல்லுக்கு தான் உங்களுக்கு காட்டுச்சு. புரியுதுங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். நான் மறந்தாலும் இந்த மாதிரி யாராவது சீடர்கள் வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்ல வைப்பாங்க. சரிங்களா? அப்போ நமக்கும் எழுந்த ஒரு நாள் வரணும். காட்டான மேலே நாமும் கவலைப்படாமல் ஏறணும். அப்போ என்ன பண்ணா, ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், ஆனாலும் தடுமாறாமல் நிற்க பழகுங்க. ஏன்னா இது பட்டினத்தாரே சோதித்த உலகம். பட்டினத்தார் என்ன பண்ணாராம், எல்லாத்தையும் விட்டு போயிட்டாரு. அவர் என்ன பண்ணாரா, ஒரு வயல் காலத்தில் கைக்கு அப்படி தலைக்கு அப்படி கையை குத்துட்டு சிவனே என்ன வானத்தை வச்சு பார்த்து பார்த்துங்கிறாராம். ரெண்டு பொம்பளைங்க போகிறாங்க. அதில் ஒரு பொம்பளை சொல்கிறாராம், பா இவர் தான்ப்பா வந்து பட்டினத்தார் துறவி எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துக்கிறாரு. அட பொடி பொடி, இவர் எங்கே திறந்தாரு? கைக்கு பாரு, இன்னும் கை வச்சு தலைக்கு வந்து கை வச்சு தூங்குறாரு. அப்போ அங்கே ஒரு சொகுசு தேவைப்படுதுல்ல, எல்லாத்தையும் திறந்தவர் கூட இந்த சொகுசை திறக்க முடியலையே அப்படின்னு போயிட்டாராம். போயிட்டாங்க. ஆனால் பட்டினத்தாருக்கு இப்போ குத்துது, ஒருவேளை அவங்க சொன்னது உண்மைதானோ அப்படின்னு என்ன பண்ணிட்டாராம், ரெண்டு கையை எடுத்துட்டாராம். கையை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணாராம், இப்படி பார்த்துங்கிறாராம். போனவங்க திருப்பி அதே ரெண்டு பொம்பளைங்க வராங்களாம். பாருப்பா அவர் எவ்வளோ பேர் ஞானி, சொன்ன உடனே எடுத்துட்டாரே அப்படின்னாங்க. அப்போ அதே பொம்பளை சார், அட போடி போடி, இவரை போய் ஞானின்றிய. ஞானி நான் சொல்கிறத அவர் காதில் வந்துடக்கூடாது.
நான் சொன்னதுக்காக அவர் மாத்தினார் பத்தியா, அப்போ அவர் ஞானி இல்லைப்பா. உலகம் சொல்லிக்கினே இருக்கும், இதுதான் முடிவுன்னு என் வாழ்க்கையில முடிவு பண்ணிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இருக்கக்கூடாது, யாராலையும் அதை மாற்றவே கூடாது. மகன்களோட வாழ்க்கையில் அவங்க செஞ்சு காட்டுறாங்க. இது ஒரு கதை இல்லை, நாம் கற்றுக்கக்கூடிய பாடம். இதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான், அதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான், மாற்றினே போனால் சுடுகாடு வரைக்கும் நான் மாற்றின்னு தான் போனோம். இதுதான் என் குருநாதர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டால் அதை பிரிக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. புரியுதுங்களா? சொல்லுமா?
ஐயா, நீங்கள் ஒரு பதில் சொன்னீங்க, நம்ம பாடம் பண்ணும்போது குரு நம்மளை வழி நடத்துகிறாருன்னு. இது 100% கரெக்டுங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா
இது கண்டிப்பாக நம்மளை உண்மையாக ஆழமாக நம்ம உள்ளுக்குள்ளே போய் நம்ம பாடம் பண்ணோம்னா ஐயா வழி நடத்துறது அது ஒரு அனுபவமாக நான் சொல்கிறேங்க சாமி. இது உண்மை சாமி. இது எந்த ஒரு இதுலேயும் உள்ள இது பண்ணாமல் நம்மளை வழி நடத்துகிறாரு, கண்டிப்பாக வழி நடத்துகிறாரு. அது ஐயாவோட சொல்லுக்கு நான் தலை வணங்குறேன் சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் சாமி இன்னொரு கேள்வி. நம்ம அபியாசிகளாக இருக்கும்போது நம்மளுக்கு யமகண்டம், சனி ராகுகாலம், சனி ஓர குளிகை, சனி ஓர ஞாயிறு ஓர சுக்கிர ஓரெல்லாம் அவசரம் கிடையாது.
ராகுகாலம், குளிகை,
மற்றவங்களுக்கு அவசரம். ஆனால் நம்மளுடைய நம்ம அபியாசிகளே அது போல் போனால் அதுக்கு என்ன விளக்கங்க ஐயா? அதுக்கு அது எப்படிங்க ஐயா?
கரெக்டு தான். அந்த கேள்வி கரெக்டு தான். ராகுகாலம் இருக்குதா, யமகண்டம் இருக்குதா, குளிகை இருக்குதா, நல்ல நேரம் பார்க்கலாமா? இதெல்லாம் கரெக்டு. இதெல்லாம் யாருக்காக? மனுஷனுக்கு தான் பலமும் தெரியாது, இந்த இயற்கையோட பலமும் தெரியாது. எதை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்தணுன்ற நாலேஜு எல்லாருக்கும் கிடையாது. அந்த எல்லாருக்கும் கிடையாதுன்ற உண்மையை புரிஞ்சுதான் மகான்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, எதை செஞ்சாலும் ஒரு காலத்தோட பண்ணு, எதை ஒன்றா எப்போ ஒன்றா பண்ணலாம்னு நீ நினைக்காத. மழை பெய்யும் போதே உப்பு விற்க போயிடாதப்பா, அது முட்டாள்தனம். காற்றடிக்கும் போதே மாவு விற்க போயிடாத, அதெல்லாம் பிரயோஜனமாக கிடையாது. அப்போ எதை எந்த காலத்தில் பண்ணணும், நாம் பண்ணக்கூடிய அந்த செயலுக்கு இயற்கையை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு போட்டு கொடுத்தது தான் இந்த அட்டவணை. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இது சராசரி மனுஷனுக்கு இந்த அட்டையை ஃபாலோ பண்ணலாம். அவங்க இதை எதை சொன்னாலும் இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், அவங்க ஓகே. நம்ம அதை பார்க்கலாம்னா நமக்கு எதுவும் அந்த அட்டவணை தேவையில்லை. ஏன்னா இந்த காலம் நேரம் எல்லாத்தையும் கடந்து நாம் போயிட்டுருக்கோம், நமக்கு அது செயல்படாது, நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை.
புரியுதுங்களா? இதெல்லாம் அவங்களுக்காக தான். பாடம் பண்ணக்கூடிய யாருக்கும் நேரம் காலம் எதுவும் இல்லை. ஏன்னா அதை கடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இந்த செயலே வந்து அங்கே நடக்காது. நீங்கள் தொடங்கக்கூடிய இதுதான் அப்படின்னு செயல்பட்டீங்கன்னா அந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும், அந்த நேரம் நல்ல நேரமாகவே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. ஆனால் இது இயற்கையாக வரணும். நீங்கள் செஞ்சு விட்டு ஐயோ இந்த நேரம் பண்ண அன்னைய மாதிரி நான் ராகு காலம் ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படின்னு நீங்கள் தடுமாட்டிங்கன்னா ராகு காலம் என்ன பண்ணுமோ அதை பண்ணிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், முடிவு பண்ணிட்டீங்க, நான் இதெல்லாம் இனிமேல் பார்க்கக்கூடாது, ஐயா சொன்ன சொல்லு தான் வேத வாக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த வாக்கே உங்களை வழி நடத்தும். இது சராசரி மனுஷனுக்கு தான், நமக்கு இல்லை. சரிங்களா? அவங்க பார்க்கட்டும், நாம் யாரும் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.